கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு சகாயம் கிடைக்கும் காலம். சங்கீதம் 32:6. இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தி உள்ளவனெவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான். அப்பொழுது மிகுந்த ஜல பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவர் தங்கி வாசம் பண்ணும் அவருடைய ஆலயங்களாகிய ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் எந்த சமயத்திலும் விழித்திருந்து ஆவியோடும் கருத்தோடும் தங்களுக்காகவும் தங்களை சுற்றி உள்ளவர்களுக்காகவும் விண்ணப்பமும் வேண்டுதலும் செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரிடத்திலும் எதிர்பார்க்கிறார். சகாயம் என்பது உதவி, ஒத்தாசை. தங்களது சொந்த முயற்சிகள் தோற்று போகும்போதோ தங்களுக்கு சில காரியங்களை செய்வதற்கு தேவையான அளவு பலன், அறிவு, பணம் இல்லாத நேரங்களில் மற்றவர்களுடைய உதவியை நாம் எதிர்பார்க்கிறோம். உதவி செய்பவர்களும் அவர்கள் உதவி செய்வதற்கு என்று காலங்களையும் நேரங்களையும் வைத்திருக்கிறார்கள். யாராக இருந்தாலும் எல்லா நேரங்களிலும் மற்றவர்களிடத்தில் நாம் உதவிக்காக செல்ல முடியாது. இதுவே சகாயம் கிடைக்கும் காலம். உதாரணமாக, சில அதிகாரிகளின் உதவி நமக்கு தேவைப்படும் போது அவர்கள் பதவிகளில் இருக்கும்போதே அவர்களிடத்திலிருந்து உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுவதை நாம் அறிந்திருக்கிறோம். காலம் கடந்து போகும் முன்பு நாம் உதவிகளை அந்த நபர்களிடத்திலிருந்து வாங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய கர்த்தரின் நாமங்களில் ஒன்று சகாயர் என்று சங்கீதம் 54:4 எழுதப்பட்டுள்ளது. சகாயர் என்பது உதவியாளர் அல்லது ஹெல்ப்பர் என்று பார்க்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் மனிதர்களிடத்தில் உதவிக்காக நாம் கடந்து செல்வதற்கு முன்பாக கர்த்தரிடத்தில் உதவிக்காக கடந்து செல்லலாம். எனவே தான் சங்கீதம் 121:1 தாவீது இப்படியாக சொல்லுகிறார்: எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று உறுதியாக பாடுகிறார். ஆனால் கர்த்தரிடத்திலிருந்து சகாயம் கிடைக்கும் காலம் என்று ஒன்று உள்ளது. இந்த கடைசி காலம் கிருபை நாட்கள். கர்த்தரிடத்திலிருந்து சகாயம் கிடைக்கும் காலம். இந்த சகாயம் கிடைக்கும் காலத்தில் நமக்காகவோ நம்மை சுற்றி உள்ளவர்களுக்காகவோ சந்ததிகளுக்காகவோ குடும்பங்களுக்காகவோ சபைகளுக்காகவும் தேசங்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளும்போது கர்த்தர் நிச்சயம் கடந்து வந்து உதவி செய்வார். ஜல பிரவாகம் என்பது பயங்கரமான தீர்க்க முடியாத பிரச்சனைகள், போராட்டங்கள், ஆபத்துகள், வியாதிகள், துன்பங்கள். இவை கர்த்தர் நம்முடைய உதவியாளராக சகாயராக இருக்கும்போது அணுகுவதில்லை, சேதப்படுத்துவதில்லை. ஏனென்றால் நாம் அவரை நோக்கி கூப்பிடும் போதெல்லாம் அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக கடந்து வந்து நம்மை விடுவிக்கும் நம்முடைய சகாயராக கர்த்தராய் அவர் காணப்படுகிறார். ஆனால் சகாயம் கிடைக்கும் காலம் முடிவடையும் போகும் கடைசி காலத்தில் நாம் வந்திருக்கிறோம். இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் இந்த காலத்திலே ஆபத்திலிருந்து, வியாதிகளிலிருந்து, சாபங்களிலிருந்து நம்மை விடுவிக்கும்படியாக கர்த்தர் இன்றும் நம்முடைய வாசற்படியில் நின்று கதவை தட்டி கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் பாவங்களிலிருந்து நமக்கு மன்னிப்பும் விடுதலையும் இந்த கிருபை நாட்களில் கொடுக்கப்பட்டுள்ளது.
இந்த உலகத்தில் காணப்படுகிற பயங்கரமான வாதைகள், துன்பங்கள், தீர்க்க முடியாத பிரச்சனைகள், போராட்டங்கள், பிள்ளைகளின் வாழ்க்கையில் உள்ள சவால்களிலிருந்து காணப்படுகிற எல்லா போராட்டங்களிலிருந்து நிரந்தர விடுதலை இயேசு கிறிஸ்துவின் மூலம் மாத்திரமே இந்த கிருபையின் நாட்களில் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய தேவன் ரட்சிப்பை அருளும் தேவனாயிருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தரால் மாத்திரமே மரணத்திற்கு நீங்கும் வழிகள் உண்டு என்று வேதத்தில் வாசிக்கிறோம். எந்த நாளிலும் சகாயராகிய கர்த்தரிடத்தில் நம் வாழ்க்கையை முற்றிலும் ஒப்பு கொடுப்போம். இதுவரைக்கும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்போமானால் இன்றைக்கு நம் பாவங்களை அறிக்கையிட்டு அவர் பிள்ளைகளாக மாறுவோம். நம்மை சுற்றியுள்ள சூழ்நிலைகள் மாறும்படியாக குடும்பங்களுக்காக, பிள்ளைகளுக்காக, தேசங்களுக்காக, சபைகளுக்காக, ஊழியங்களுக்காக கண்ணீரோடு திறப்பில் நின்று மன்றாடுவோம். எப்படிப்பட்ட கொடூரமான ஜல பிரவாகங்களிலிருந்து நம்மை காத்து சகாயம் செய்து விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆமேன். ஜெபிப்போம். சகாயராகிய எங்கள் கர்த்தாவே, உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவை பலியாக இந்த உலகத்தில் அனுப்பி எங்களை மீட்டு கொண்டபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். சிலுவையில் ஜெயம் எடுத்த இயேசு கிறிஸ்துவை இந்த கிருபையின் காலத்தில் உம்மை நோக்கி விழித்திருந்து விண்ணப்பம் செய்ய விண்ணப்பத்தின் ஆவியால் எங்களை நிரப்பும். வாதைகளும் துன்பங்களும் எங்களை நீங்கும்படி எங்களுக்கு சகாயம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.